டிபெண்ட்ஸ் அப்பான் the commonest அறிகுறி. நம்ம அடல்ட் பெரியவங்களுக்கு வர்றதில்ல அறிகுறி காமனஸ்ட் நெஞ்சு வலி, இடது பக்கம் மார்பில் வர்றது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து யூஸ்வலாக இப்போ காலங்காலமாக நம்ம சொல்லிட்டு வர்றது. அதற்கு இல்லாமல் சில பேருக்கு என்ன பண்ணுவோம், வெறும் இன்டைஜஷன் மாதிரி கூட ப்ரெசன்டேஷன் இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தருக்கு பார்த்தோம், வெறும் அவருக்கு ஏப்பம் மட்டும்தான் இருக்குது. அவருக்கு ட்ரெட்மில் பண்ணால் அவருக்கு ஏப்பம் மட்டும் வந்துகிட்டே இருந்தது. அவருக்கு ஆன்ஜியோ பண்ணி பார்த்தா மல்டிபிள் பிளாக்ஸ். அவரை ஸ்டென்ட் பண்ணியாச்சு. இப்போ ரீசெண்டாக அவர் ஒரு சினிமாவில் ஒரு இது ஃபோட்டோகிராஃபர், அவர் சினிமாட்டோகிராஃபர். அதனால் அப்புறம் இன்டைஜஷன் மாதிரி ப்ரெசன்டேஷன் இருக்கிறது, த்ரோட்டில் பேர்னிங் சென்சேஷன் இருக்கிறது, செஸ்ட்டில் பேர்னிங் சென்சேஷன் இருக்கிறது. அப்புறம் டயபெட்டிஸ் இருந்தால் பெயினே வராது உங்களுக்கு. டயபெட்டிஸு, ஓல்டேஜ், ஃபீமேல் அவங்களுக்குலாம் பெயினே வராது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, டயர்ட்னஸ், அன்எக்ஸ்பிளைன்டு டயர்ட்னஸ் மட்டும் இருக்கும். சில பேருக்கு ஆர்மில், ஃபோர் ஆர்மில் வந்து நம்னஸ் மட்டும் வரும், இல்லை அங்கே மட்டும் பெயின் வரும். சில பேருக்கு ஜால மட்டும் பெயின் வரும், லெஃப்ட் ஜால, லெஃப்ட் இயர் லோப் கிட்ட கூட பெயின் வரலாம், அது கூட ஒரு சிம்டமாக இருக்கலாம். சில பேருக்கு லெஃப்ட் ஷோல்டரில் வரும், ஷோல்டரில் மட்டும் பெயின் இருக்கும். சில பேருக்கு லெஃப்ட் அப்பர் பேக்கில் வந்து மசில் பிடிச்ச மாதிரியே இருக்கும், அது கூட ஒரு அறிகுறி தான், இருதய நோய்க்கான அறிகுறி. அப்புறம் மூச்சு வாங்குறது, படபடப்பு, இதெல்லாம் நம்ம காமனாக சொல்கிறது. நைட்டில் மூச்சு அடைச்சி எழுந்திரிச்சு உட்காந்துடுறது, இந்த மாதிரி மல்டிபிள் விஷயம்.